என்ன டிஷ் பண்ண போறீங்க? சிக்கன் வச்சு பண்றோம்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப ஈஸி தான். வெறும் 4 4 பவுடர்ஸ் வச்சு பண்ணுறோம். மல்லித்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இதை வச்சு தான் ஒரு டிஷ்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
அதே செஞ்சுக்கிட்டு அப்படி சொல்லிட்டோம்னா அவங்க பண்ணிப்பாங்கல்ல.
எண்ணெய் தேவைப்படும், கோகோனட் மில்க்.
ஆ சரி, ஓகே. அப்போ அவ்வளோலாம் இல்லை, நிறையா இருக்குது. நீங்கள் செய்யுங்க பார்ப்போம்.
தக்காளி வெங்காயம் இருக்குது.
ஆடா சும்மா போடி. என்னங்க இது புடி துணியா?
1 teaspoon of chilli powder, 2 teaspoon வந்து மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன்
மஞ்சள் தூள்.
மஞ்சள். 2 to 3 tablespoon of oil வந்து ஊற்றிக்கலாம்.
என்ன பண்ற?
கருவேப்பிலை போட்டுட்டு
என்ன இவ்வளோ காஞ்சி போயிருக்கு கருவேப்பிலை? ரொம்ப நாள் ஆச்சா வாங்கி.
பச்சையாக தானே இருக்குது, வச்சுட்டு என்ன பண்ண போகிறோன்னா
இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கனை பொரிக்கிறா இவன். அப்போ வந்து இது பொரிச்ச கோழி.
பொரிச்ச கோழி பொரிக்கிறோம். கோழியை பொரிச்சு எடுத்துக்கிட்டோமா, பொரிச்சு எடுத்த ஆயில்லையே கார்லிக் அது மாதிரி ஒரு 6 to 7 parts of garlic எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணும்.
ஆமாம்.
ஒரு பெரிய வெங்காயம், நல்ல பெரிய வெங்காயம் இல்லைனா ஒரு மீடியம் வெங்காயமோ ஒரு குட்டி வெங்காயமோ எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கணும்.
என்ன சைஸ்மா? பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும்.
அதான் ஒரு பெருசு ஒரு மீடியம் சைஸ்.
ஓ, ரெண்டே ரெண்டு தான்.
ஆமாம், பெருசாக இருந்துச்சுன்னா பெருசு. நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த ஸ்மெல் வந்து கறி லீவ்ஸு இந்த கார்லிக்லாம் வந்து அரோமா. அப்புறமா வெங்காயம்
சூப்பர்.
ரொம்ப வதங்கிடக்கூடாது, because நம்ம இதை கிரைண்ட் பண்ண போகிறோம்.
ஆ ஓ, அரைக்க போறீங்களா இதை?
இதுலேயே நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். இதில் என்ன மசாலா ஆட் பண்ணுவோம் அதே மசாலா இதுலேயும் ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு இஞ்சி பூண்டு இதெல்லாம் தேவையில்ல,
இஞ்சி பூண்டே போடக்கூடாது அதுக்கு.
போட தேவையில்ல. சும்மா ஒரு தக்காளி
ம், அதான் சும்மா ஒரு தக்காளி ஃப்ரீயாக விடுறாங்க.
இதுவும் போட்டுக்கலாம். பவுடர் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சோண்டு டர்மரிக், கரம் மசாலா வந்து 1 டீஸ்பூன், சில்லி பவுடர் இதுவும் 1 டீஸ்பூன்.
அப்புறம் கொரியாண்டர். Very nice.
உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
அதில் எவ்வளோ? ஓகே, மசாலா காணும் உப்பு.
ஒரு பவுல் ஆஃப் கோகோனட் மில்க்கு,
நல்லா திக்காக போடணும்ல. ம்.
ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காக. நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா சூப்பராக இருக்கு.
என்ன பண்ண போகிறோம், அரைக்க போகிறோம்.
வதக்கி அரைச்ச மசாலா கலவை சாந்து.
வதக்கி சாந்து.
கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு அப்புறம்
இப்போ கொதிக்கும் போது அந்த பொரிச்ச கோழி எடுத்து சும்மா டசக்கு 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 டசக்கு
ஆட் பண்ணி சாப்பிட போகிறோம்.
மழை குடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
வாவ், பொரிச்ச கோழி குழம்பு.
செம்மையாக இருக்கு.
ஆஹா, ரிச்சாக இருக்குது. அந்த மசாலா அவ்வளோ சூப்பராக இருக்குமா அதை அரைச்சது. ஆஹா, எப்படி இருக்கு?
சூப்பராக. ஆமாம்,
வாவ், அமேசிங்காக இருக்குது. கைஸ், இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க உங்கள் வீட்டில்.
இது கரெக்டான காரமாக இருக்குது. காரம் வேணுன்னா போட்டுக்கலாம்.
வறுத்த கோழி பெரட்டல். நம்ம கோழியை வறுத்துடுறோமா, அப்புறமா பெரட்டுறோம், அதனால அமேசிங். ஆலியா சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. கறி பொரிச்சதும் ஓகே, அது மாதிரி ஒரு மாதிரி அது கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது இல்லை, அது தேவை தான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
அது உண்மையாக இருக்குல்ல?
செம்மையாக இருக்கு.